Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் இஷ்ட தெய்வ வழிபாடு இதுதான் சொல்ல போகிறேன். இஷ்ட தெய்வம்னாக்கா நம்மளுக்கு பிடிச்ச சாமி தான், பிடிச்ச சாமி பிடிச்ச தெய்வம் சொல்லுவோம். நம்ம இந்து மதக்கள் இந்து மதத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்குது. அதனால தான் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனது தான். அதை நம்ம பயன்படுத்தினாலே கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச சாமியை வழிபடுறது, அது எப்படி வழிபடுறது, அந்த சுவாமிக்கு என்ன பிடிக்கும், அது தெரிஞ்சு நடந்துக்கணும். இதுக்கு வந்து உதாரணம் சொல்லணும்னா, நம்மளுக்கு உறவினர்கள், நட்பர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம எந்த ஒரு விழாவுக்கும் கூப்பிடுவோம், நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே கூப்பிடுவோம். அப்போது நல்லா கேட்டுங்க, அதிலே க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பாங்க. அவங்கள ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. சொந்தக்காரங்களே எங்கள் எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும், அது ஏன்னு தெரில, ஆனால் அவங்கள தான் பிடிக்கும். அவங்ககிட்ட தான் நான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்கள தான் கூப்பிடுவேன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் அப்படின்னு. அதே மாதிரி நண்பர்கள் வகையிலையும் நண்பர்கள், தோழிகள், இவங்க வகையிலும் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். எனக்கு இவங்கள தான் பிடிக்கும், அவங்களோட பழகும்போது நல்லாயிருப்பேன், அவங்ககிட்ட தான் நான் என்னுடைய பர்சனலாக ஷேர் பண்ணுவேன், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவங்கள தான் ஃபஸ்ட்டு நான் கூப்பிடுவேன் சொல்லுவீங்க. அதுதான் அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் தெய்வத்திலையும் இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் கோ கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போனீங்கன்னா ஃபஸ்ட்டு குலதெய்வம் என்னன்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் கேட்பாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய நட்ச பேர் ரா நட்சத்திர ராசிலாம் கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்போ அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும், அதனுடைய பலன்கள் என்ன, அதுதான் இந்த விளக்கமாக இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இஷ்ட தெய்வ இஷ்ட தெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு என்னோட குருநாதர் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இஷ்ட தெய்வம் அப்படின்ற போது அது கணபதியாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், தாயாராக இருக்கலாம், ஆஞ்சநேயராக இருக்கலாம், பல தெய்வங்களாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அதுதான் இஷ்ட தெய்வம். இதை வந்து நம்ம யாரும் வற்புறுத்த போகிறதில்ல, வலியுறுத்த போகிறதில்ல. உங்கள் மனசுக்கு பிடிச்ச தெய்வம் அதுதான் இஷ்ட தெய்வம். அது வந்து நான் சொல்ல முடியாது, நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் மனசில் கண்டிப்பாக ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அதை இப்போ நான் சொல்லும்போது மனசில் நினச்சிங்க. அந்த இஷ்ட தெய்வத்திற்கு வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி அது படத்தை வீட்டில் வாங்கி வச்சு வணங்கலாம். சிலை வழிபாடுனா அந்த கட்டை விரல் அளவு, ஒரு ஜான அளவு, இவ்வளோ தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. இதை கொஞ்சம் முறைப்படி நான் அதுக்கு உண்டானதெல்லாம் சொல்லியிருக்கேன். முறைப்படி அதை தெரிஞ்சவங்ககிட்ட தெரிஞ்சு கேட்டு கேட்டு நடந்து செய்யுங்க. உங்களுக்கு சிலை வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, அதனோட முறை என்னன்னு கேட்டு பக்கத்தில் ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியவர்கள் இது மாதிரிலாம் இருப்பாங்க, நிறைய பேர் உபாசகர்கள், அந்த தெய்வத்தோட உபாசகர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கலாம். எல்லாத்துக்கும் கூகுளில் சர்ச் பண்ணுறீங்க இல்லையா, இதுக்கும் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க கிடைப்பாங்க. அப்போது அந்த உபாசகர்கள் அவங்க தான் மெயினாக முக்கியமானவங்க.
அந்த தெய்வ வழிபாடு பற்றி அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு தான் நீங்கள் நடக்கணும். எப்படி நம்ம படிக்கும்போது ஆசிரியர் சொல்லி கேட்டு நடந்தோன்னு பாஸ் தேர்ச்சி பெற்று பாஸ் பெற்று நல்ல வேலைக்கு போகிறோம், நல்ல நம்ம உலக அனுபவம் நல்லா சிறந்து விளங்குது, நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான அறிவு நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? அதுக்கு தானே அந்த குருவுடைய இது சொல்கிறோம், குரு கடாட்சம் இருக்கணும்னு. மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான். அப்போது அது மூலிமா அந்த இஷ்ட தெய்வம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு படம் வாங்கி வீட்டில் வணங்கலாம், சிலை வழிபாடு பண்ணிக்கலாம், அதுக்குண்டான முறைகள் வழிபாடெலாம் பண்ணிங்க. அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன அது கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சுட்டு வரணும். அவங்களுக்கு பிடிச்ச நிறம், கலர்கள், அவங்களுக்கு பிடிச்ச இது துணிமணிகள், அதெல்லாம் வஸ்திரம்லாம் சாத்தி வைக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். மேன்மேலும் அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. அதுதான் இஷ்டதெய்வ வழிபாடு. எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருக்கணும். காலைல எழுந்தோன்னு நினைக்கணும், நைட்டு படுக்கும்போது நினைக்கணும், பகல் பூரா கூட நினச்சிட்டு இருக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதுதான் இஷ்டதெய்வ வழிபாடுன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அந்த தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து எப்பயுமே ஒரு ஒரு எண்ணம் எண்ணமே பலிதம் அப்படி சொல்கிறாங்க. நம்ம மனசில் ஒரு தெய்வத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தெய்வத்துடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும், சீக்கிரத்திலே கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் குலதெய்வ அருள் இல்லாமல் இஷ்டதெய்வ அருள் இல்லாமல் போனால் தான் நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த ரெண்டு பேர் தெய்வங்களோட அருள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் குடும்பமான வரைக்கும் பரிகாரம் பண்ணாமே நீங்கள் தப்பிச்சுட்டு வந்துடுவீங்க. இந்த தெ ரெண்டு தெய்வத்தோட குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்காம போனால் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும், கிரகங்களுடைய பிரச்சனை அப்படிலாம் சொல்லுவீங்க. குலதெய்வம் அருளும் இஷ்டதெய்வம் அருள் இருந்தால் நவகிரகத்துடைய தோஷங்கள், கர்மாவுடைய பலன்கள் எல்லாமே குறைஞ்சிரும். குறையும், ஃபுல்லாக போயிடாது, குறையும். குறைஞ்சாலே போதுமானது நம்மளுக்கு. அதுக்கு தான் இந்த இஷ்டதெய்வ வழிபாடு சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த வழிபாட்டு முறையில் தெரிஞ்சுங்க, அதுபடி பயன்படுத்திடுவாங்க. நல்ல நாள் பெருநாளாக அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த இஷ்ட தெய்வ கோயிலை ஒரு ஒரே கோயிலாக நினச்சி வச்சிங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் மற்ற ஊ வெளியூரில் எங்கே போனாலுமே அந்த தெய்வம் இருந்தாக்கா அங்கே போய் வணங்கிட்டு வாங்க. இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த இஷ்ட தெய்வம் வந்து நம்ம வழிபாடு நின்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர்கிட்ட. நம்ம அவங்க பேக்கேஜ் பண்ணி போகும்போது அந்த இஷ்ட தெய்வத்தை படமோ சிலையோ ஏதோ ஒன்று பேக் பண்ணி எடுத்துன்னு போயிடுவாங்க. எடுத்துன்னு போயிட்டு அங்கே எங்கே அவங்க ரூமில் லாட்ஜில் தங்கினாலோ இல்லை உறவினர் வீட்டில் தங்கினாலோ எங்கே தங்கினாலுமே அதை வச்சு வணங்கிட்டு வருவாங்க. இது உண்மையான விஷயம். நானே பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், அதில் கேட்டிருக்கேன். அங்கே போகிறதெல்லாம் எடுத்துன்னு போயிடுவாங்க. எடுத்துன்னு போய் பயம், ஆனால் சுத்தபத்தமாக இருக்கணும், சுத்தபத்தமாக வந்து வணங்கிட்டு வரணும். இதெல்லாம் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு முறைகள் சொல்லப்படுது. அதனுடைய ஸ்லோகங்கள், காயத்ரிகள், அதனுடைய பாடெல்லாம் பாடலாம். இதுக்கும் மேலே நல்லா கேட்டுங்க. இது பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த பிரயாணங்களில் போகும்போது பஸ்ஸில், ரயில், பெரும்பாலும் பஸ்ஸு ரயிலில் போகிறவங்க மணிமாலை உருட்டிக்கினே இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு தியானம் கண்ணை மூடிட்டே இருப்பாங்க, மணிமாலை உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எந்தெந்த மதம், எந்த மதத்தை சார்ந்தவங்களும் அவங்க பண்ணுவாங்க. இந்து மதத்தில் உள்ளவங்க, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாமே மணிமாலை உருட்டின்னு இருப்பாங்க. அவங்கவுங்க தெய்வத்தை வணங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த இஷ்ட தெய்வத்தை அந்த சொல்லி கொடுத்துருப்பாங்களே உங்களுக்கு அந்த மந்திரங்கள், அதெல்லாம் மனசால் சொல்லலாம். வாய் உதடு சொல்லலாம். மானசீகமான்றது முறை ஒன்று இருக்குது. வாய் உதடு அசைகிற மாதிரி சொல்கிறதும் இருக்குது. வாய் விட்டு சொல்கிறதும் இருக்குது. வாய் விட்டு சொல்கிறது பயணங்களை சொல்லக்கூடாது. கோயிலில் போய் சொல்லலாம், தனியாக இருக்கும்போது சொல்லிக்கலாம், யாருக்கும் கேட்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி பயணங்களில் போகும்போது மானசீகமாக மனசால் தான் அந்த உருவை வந்து மணிமாலை உருட்டும் போது ஜெபிக்கணும். அந்த தெய்வத்தோட பேரை சொல்லிட்டு வரணும். இதுதான் ஜெபிக்கிறதுன்னு சொல்கிறது. இதை நீங்கள் பண்ணணும். இதுதான் இஷ்ட வழிபாடுக்கு ரொம்ப வந்து. அப்போ பயணங்களை பாதுகாப்பு கிடைக்கும், போகிற விஷயம் ஜெயமாகும். இதெல்லாம் வந்து சின்ன விஷயந்தான், எளிமையான விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். அப்படி தான் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணட்டும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அந்த தெய்வத்துக்கு பிடிச்ச விஷயங்களை கேட்டு நடந்துங்க. அதை வந்து அனுதினமும் மறக்காமல் இருங்க. காலையில் எழுந்த உடனே கையை பார்த்து எப்படி மகாலட்சுமி பார்க்குறோம், உள்ளங்கை பார்த்து மகாலட்சுமி பார்க்குறோம் சொல்லி அந்த மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிங்க. அன்றைக்கி பூரா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இரவு படுக்க போகும்போது உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசால் நினச்சிக்கிட்டு படுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் அந்த இஷ்ட தெய்வம் பரிபூர்ணம் கிடைக்கும். அதுக்கு வந்து சித்தி பெறத்துக்கு ம மந்திரங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், உபாசகர்கள் சொல்லுவாங்க. லட்சத்தி எட்டு எட்டு ஒரு லட்சத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லும்போது சித்தி ஆகும். சித்தி ஆகும்னா மனப்பாடம் ஆயிடணும். மனப்பாடம் ஆகிட்டாலே அது உங்கள் மனசில் நீங்கள் அதை பார்த்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. மனப்பாடமாக சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி இப்போ இந்த திருக்குறள்லாம் பாருங்கள், சின்ன சின்ன பசங்களாவே முதலேருந்து கடைசி வரைக்கும் சொல்லுவோம், கடைசிலேருந்து முதல் வரைக்கும் சொல்லுவோம், மேலேருந்து கீழே சொல்லுவோம், கீழேருந்து மேலே சொல்லுவோம். இதெல்லாம் எப்படி மனப்பாடமாக சொல்கிறது? அப்படியே அறிவில் அந்த பிரெயினில் போய் தங்கிடும். ஆச்சரியமாக இருக்கும் நம்ம கேட்குறதுக்கு. டக்குன்னு எந்த குறள் சொல்ல சொன்னாலும் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கின்னஸில் இடம் பெற்றிருக்கு. சின்ன சின்ன பசங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அது மாதிரி நீங்கள் அந்த லட்சத்தெட்டு மந்திரம் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மந்திரம் மனசில் ஓடினே இருக்கும், மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போது இஷ்டதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதனுடைய பலன் உங்களுக்கு அபரிதமாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் இதை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை வேணும் மகாவாரை பண்ண வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ண கலைன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.